இந்த காவிரி நதிநீர் பிரச்சனை காரணமா இப்போ தமிழகத்திலையும் கர்நாடகத்திலையும் பயங்கர ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகி இருக்கு. கர்நாடகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழர்கள் மேல அவங்க வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இதே மாதிரி தமிழகத்திலையும் கன்னடர்கள் மேல தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. அண்ட் இதை விட எல்லாத்தையும் விட ரொம்ப பதட்டமான சூழ்நிலை கர்நாடகால தான் இருக்கு. ஸோ இதனால இங்கே இருக்க கன்னட பிரபலங்களான rajinikanth, பிரபுதேவா, ரமேஷ் அரவிந்த் இவங்களோட வீட்டுக்கெல்லாம் பயங்கர டைட் போலீஸ் செக்யூரிட்டி போட்டிருக்காங்களாம். அண்ட் அதோட இந்த பிரச்சனைனால ரஜினி நடிச்ச kabali படத்தோட போஸ்டர்ஸ்லாம் கிழிச்சிருக்காங்க. ஸோ இதனால இப்போ ரஜினி வீட்லயும் தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படின்றனால முன்னேற்பாடா அவரோட வீட்டுக்கு டைட் செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. ரஜினி படம் அத்தனை கோடி வசூல் சாதனையை புரிஞ்சிருக்கு. விஜய் படம் வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் படத்தை விட இந்த படத்துக்கு வசூல் ஜாஸ்தியா இருக்கு. அஜித் படத்துக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த படம் பயங்கரமா வசூல் செஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ பல செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஸோ படம் இத்தனை கோடி வசூல் செய்து இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்.